நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Indian Bank Recruitment Job 2023 ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இந்தியன் வங்கியிலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. சிவில் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கான டிஃப்ரெண்ட் டைப்பான காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Job location வந்து Anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். Contract basis ஜாப்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலையை வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை போஸ்ட் நேம் என்ன, education qualification, age limit, salary, selection process, application fees, apply பண்ண டேட் தான் கிளியராக பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் லெவல் 1 போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு. சிவில் இன்ஜினியரிங் லெவல் 2 போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து மூன்று காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் இன் சிவில் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. Civil engineering minimum 2 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க லெவல் 1 போஸ்ட்டுக்கு. லெவல் 2 போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் வந்து மினிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 23 வயசு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 28 வயசு கொடுத்துருக்காங்க. 23லேருந்து தொடங்கி 28 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், சிவில் இன்ஜினியரிங் லெவல் 2க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு 26 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 33 வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெவல் 1 போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பெர் ஆனத்துக்கு வந்து 9 லேக்ஸ் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. பெர் மந்த் கால்குலேட் பண்ணும்போது 75,000 ரூபாய் கொடுக்கப்படணும். லெவல் 2 போஸ்ட்டுக்கு வந்து பெர் ஆனம் வந்து 12 லேக்ஸ் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. பெர் மந்த்துக்கு வந்து 90,000 ரூபாய் வந்து சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட் நடக்கும், அடுத்து குரூப் டிஸ்கஷன் நடக்கும், then psychometric test, presentation test, then document verification வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு application fees. Important date, apply பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 14/12/2023 தொடங்கி இந்த வேலை எப்படின்னா லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலை எப்படின்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 14/12/2023 டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 1/1/2024 ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட.